கோடீஸ்வர யோகம் யாருக்கு தான் பிடிக்காது? சம்பாதிச்சு நிறைய உதவி பண்றதா இருந்தாலும் சரி, அல்லது சம்பாதிச்சு நம்மளோட இலக்குகளை ஆசைகளை அடையிறதா இருந்தாலும் சரி, இந்த கோடீஸ்வர யோகங்கிற வார்த்தை எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எனக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கா என் ஜாதகத்துல? ஒரு jothidar ஐ பார்த்தோன்னா கேட்கக்கூடிய முதல் கேள்வி இதுதான். அந்த வகையில இன்னைக்கு கன்னி ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, இது ராசியும் எடுத்துக்கலாம் லக்னத்தையும் எடுத்துக்கலாம், இதை எப்படி பார்க்கணும் உங்க ஜாதகத்துல அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பையும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோவுக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். மில்லியனர் horoscope, அதாவது கோடீஸ்வர ஜாதகம் எப்படி இருக்கும், அதுவும் குறிப்பா இந்த கன்னி ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்க. ஸோ இதை எப்படி இந்த ராசி லக்னம்னு ஒன்று ஒரு குழப்பம் இருக்கு, இதை எப்படி நாங்கள் பார்க்கறது? ஏன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே கன்னி ராசின்னு தான் போட்டிருக்கோம், கன்னின்னு மட்டும்தான் போட்டிருக்கோம் தமிழ்ல, தலைப்புலையும் கன்னின்னு மட்டும்தான் போட்டிருப்போம். எப்படி நாங்கள் செய்யறது? இப்போ நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே கன்னி ராசிக்காரர்களாக இருப்பீங்க. ஆனால் வேற வேற லக்னமாக இருக்கலாம். பன்னெண்டு ராசிகளில் வேற இடங்கள்ல உங்களோட lagnam விழுந்திருக்கலாம். அப்போ இந்த கோடீஸ்வர ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது லக்னத்துக்கு பார்க்குறோமா ராசிக்கு பார்க்கணுமா அப்படின்னா ரெண்டுக்குமே தான் பார்க்கணும். அதை எப்படிங்கிறதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த கன்னி அப்படிங்கிற அந்த அமைப்பு ராசியா இருக்கலாம் லக்னமா இருக்கலாம். உங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருந்தா உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வரும். இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இயல்பா நம்மளோட ராசி அல்லது லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ரெண்டு ஒன்பது பதினொன்னு இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்னாம் இடம். இதுக்கப்புறம் பத்தாம் இடத்தையும் நம்ம சேர்க்கணும். ஏன்னா கோடீஸ்வரர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்களா இருக்க மாட்டாங்க. ஒன்னு ரெண்டு விதிவிலக்குகள் நம்ம விட்டுறலாம். ஒரு கூகுள் சிஇஓ மாதிரியான நபர்கள் அவங்களும் ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறவங்க தான், ஆனால் கோடீஸ்வரர்களா இருப்பாங்க. அந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கக்கூடிய சிலர் கோடீஸ்வரர்களா இருக்கலாம். ஆனா கோடீஸ்வரர்கள் அதாவது மில்லியனர்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் நபர்கள் வந்து கண்டிப்பா தொழில் பண்றவங்களா தான் இருப்பாங்க. அதனால பத்தாம் இடத்தையும் நம்ம இந்த இடத்துல கணக்கில் எடுக்கணும். அதன் அடிப்படையில கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்பது பத்து பதினொன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனை நீங்க கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பத்தாம் இடத்தோட அதிபதி உங்களோட ராசிநாதனாகிய அல்லது லக்னநாதனாகிய புதன், அவரையும் கணக்கில் எடுத்துக்கணும். அப்புறம் பதினொன்னாம் அதிபதி சந்திரன். இந்த மூணு பேரையும் நம்ம எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் சுக்கிரன் எப்படி இருக்கணும்? சுக்கிரன் உங்களோட ஜாதகத்துல கன்னி ராசியிலிருந்து எண்ணி வரக்கூடிய ஐந்து ஒன்பது பதினொன்னு இல்ல ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடங்கிறது ரெண்டாம் தரமான யோகம். ஆனா ஐந்து ஒன்பது பதினொன்னுல இருந்தா அது ஒரு கோடீஸ்வர யோகம், மகா தன யோகம். இது ஒரு கிரிட்டேரியா. ஸோ இந்த தசாபுத்திகள்ல சுக்கிரன் நன்மைகளை தருவாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டாவது ஒரு கிரிட்டேரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன். ஏன்னா பத்தாம் அதிபதி தொழில் உங்களுக்கு வரணும் அப்படின்னா புதன் உங்க ஜாதகத்துல வலுத்திருக்கணும். உங்க ராசி அல்லது lagnam, அதாவது கன்னி ராசிலேயே திக்பலம் அடையிறது மிகச்சிறப்பு. கன்னி ராசியில திக்பலம் அடைகிறார் அப்படின்னா அவர் உச்சத்துல இருப்பாரு. மிகச்சிறந்த பொருளாதார அமைப்பு, பெரிய பெரிய மேதைகள் எல்லாருக்குமே கன்னி ராசியில புதன் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா அந்த இடம் வந்து lagnam அல்லது ராசியா இருந்துச்சுன்னா மிகச்சிறப்பு. நீங்க கன்னி ராசியிலேயே பிறந்திருக்கீங்க, லக்னத்திலேயே உங்களுக்கு வந்து புதன் உச்சமாயிருக்கு அப்படின்னா மிகச்சிறந்த விஷயம். அல்லது ஐந்தாம் இடம் மகரத்துல இருக்கலாம், சுக்கிரனோட வீடான ரிஷபத்துல இருக்கலாம் புதன். அடுத்து பதினொன்னாம் வீடு சந்திரன் வீட்டுல இருக்கலாம். சரிங்களா? இது புதன் அமர்றதுக்கான பொசிஷன். இதே தான் சுக்கிரனுக்கும் சொன்னேன். இந்த ரெண்டாவது கிரைட்டீரியா இருக்கான்னு பாருங்க. மூணாவது மிக மிக முக்கியமான ஒரு கிரகம் வந்து சந்திரன். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்னாம் அதிபதியா வரக்கூடிய சந்திரனோட நிலையை பொறுத்து தான் நீங்க சம்பாதிக்கிறது கோடியா லட்சமா ஆயிரமா அப்படிங்கிறது முடிவு செய்யப்படுது. அதுலேயும் முக்கியமா சந்திரன் ஒரு ஒளி கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் தேய்பிறை சந்திரன்ல இருக்காரா வளர்பிறை சந்திரன்ல இருக்காரா அப்படிங்கிறது முக்கியமா இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு சாதாரண ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவரை ரோட்ல ஒரு நூறு பேர் இருநூறு பேரை பார்த்துடலாம். ஆனா கோடீஸ்வரரை ரோட்ல பார்க்க முடியுதா? பார்க்க முடியாது இல்லைங்களா? அதுக்கு காரணம் இந்த மாதிரியான சில உள்ள இருக்கக்கூடிய விதிவிலக்குகள் தான். அதன் அடிப்படையில் இந்த கன்னி ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பதினொன்னாம் அதிபதி அப்படிங்கிற சந்திரன் வந்து காலவாரிடுவார். <laughs> காரணம் என்ன அப்படின்னா தேய்பிறை சந்திரனா வருவாரு, அமாவாசை சந்திரனா போய் மாட்டியிருப்பாரு, இல்ல பாபகிரகங்களோட பார்வை. இதெல்லாம் பத்தி நான் மூணாவது செக்ஷன்ல பேசுறேன். இப்போ இந்த சந்திரன் எப்படி இருக்கணும்? சந்திரன் ஃபர்ஸ்ட் பௌர்ணமி சந்திரனா இருக்கணும். எப்படி பௌர்ணமி சந்திரனா இருக்க முடியும்? உதாரணத்துக்கு நீங்க வந்து இப்ப கன்னி ராசியில பிறந்திருக்கீங்கன்னு வைங்களேன். சந்திரன் அப்படிங்கிறவரு கன்னி ராசியில இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ பங்குனி மாசத்துல மீனத்துல சூரியன் இருப்பார். இப்ப புரியுதான்னு பாருங்க. சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரத்துல, அதாவது ஏழாம் இடத்துல ஏழாம் பார்வையோட இருக்கிறது மட்டும்தான் பௌர்ணமி. இந்த முழு பௌர்ணமியில பிறந்த ஒரு நபர் கண்டிப்பா மிகச்சிறந்த ராஜயோக பலன்களை அடைவாரு. குறிப்பா கன்னி ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இது மிகச்சிறந்த யோகமா இருக்கும். அதனால பௌர்ணமி யோகத்துல பிறந்தவங்களுக்கு டாப் நாச்சான கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் கன்னி ராசிக்கு. அதே மாதிரி வளர்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன்கிறது வளர்பிறை பஞ்சமியிலிருந்து வளர்பிறை திரையோதசி வரைக்கும் பிறந்தவங்க. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இதை நீங்க ஒன்றும் பெருசா கவலைப்பட வேண்டாம். இதுக்கும் நான் ஒரு உபாயத்தை சொல்றேன். உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. சூரியன்ல இருந்து சந்திரன் எத்தனையாவது இடத்துல இருக்காருன்னு பாருங்க. சூரியன்ல இருந்து சந்திரன், சூரியன்ல இருந்து நாலுல இருந்து ஏழு வரைக்கும் இருந்தார்னா மிகச்சிறந்த சந்திரன் உங்க ஜாதகத்துல. அப்படி இல்ல சூரியன்ல பத்துல இருந்து சூரியன் கூடயே சேர்ந்து இருக்காரு அப்படின்னா அது மோசமான சந்திரன். சில பேருக்கு சூரியன்ல இருந்து நாலு வரைக்கும் இருக்கும், அது பரவாயில்ல, ஆனாலும் அது இன்னும் வளரல அப்படின்னு, வளர்பிறை தான் ஆனா இன்னும் வளரல, முழுமையா வளரல அப்படின்னு அர்த்தம். வளர்பிறை பஞ்சமியிலிருந்து வளர்பிறை திரையோதசி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறந்த அமைப்புல சந்திரன் வந்து யோகத்தை கொடுப்பாரு. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு கிரிட்டேரியா தான். ரெண்டு ஒன்பது பதினொன்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஒன்பது ஒரே ஆள் தான், சுக்கிரன் தான். உங்களோட ஜனனகால ஜாதகத்துக்கு மிக சிறந்த யோகாதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தா மிகச்சிறந்த ராஜயோகம். இப்போ இவ்வளவு நேரம் பார்த்ததெல்லாம் தனித்தனியா நம்ம வந்து எங்கெங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். புதன் மற்றும் சுக்கிரன் வந்து ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு இந்த இடங்கள்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். லக்னத்திலையும் இருக்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஆனா இதுல இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்கு. சுக்கிரன் வந்து லக்னத்துல நீசமாவார். கன்னி லக்னத்துல சுக்கிரன் நீசமாவார், அப்போ தாமதமான பலன்கள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தனித்தனியா இருக்கும்போது இன்னும் சில பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மூணு கிரகமே சேர்ந்திருக்கும். அதாவது சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கும், கூடவே சந்திரனும் சேர்ந்திருப்பார். இது ராஜயோகம். கன்னி lagnam கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி இந்த மூணு கிரகங்கள் சேர்ந்திருந்து, இதே நான் சொன்னேன் ஒன்னு ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு இந்த இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா அந்த திசைகள்ல பணம் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டும். மிகச்சிறந்த ராஜயோக தசை. அதுக்கு உங்களோட lagnam உம் சாதகமா இருக்கணும். அதுதான் விதிவிலக்குகள்ல வரும். இந்த ராசி lagnam ங்கிற அந்த குழப்பத்தை நீங்க வந்து கையில் எடுத்துக்க வேண்டாம். இந்த வீடியோவை கன்னி lagnam கன்னி ராசி ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். ஏன்னா ராசியும் lagnam உம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் ஆக்ட் பண்ணும். ஐம்பது ஐம்பது சதவீதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இனிமே விதிவிலக்குகள் என்னலாம் இப்போ நம்ம வந்து சொல்லியாச்சு. ஜாதக அமைப்பின்படி உங்களோட கோடீஸ்வர யோகம் இந்தந்த அமைப்புகள்ல இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்னு பத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த நான்கு அதிபதிகளும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். இதுக்கப்புறம் விதிவிலக்குகள் இங்க தான் வந்து நிறைய பேர் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணப்படுவோம். ஏன்னா லட்சம் பேர் கோடி பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் தானே கோடீஸ்வரரா இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பேர் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்தை கூட இன்னும் தாண்ட முடியாம இருக்கிறாங்க. ஆனா சில பேரோட டெய்லி வருமானமே கோடிக்கணக்கில் இருக்கு. அது ஆனா குறிப்பிட்ட நபர்கள் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓவரால் மக்கள் தொகையில இல்லையா? அப்போ எங்க ஃபில்டர் பண்ணப்படுறாங்க அப்படின்னா இந்த விதிவிலக்குகள்ல தான். இந்த விதிவிலக்குகள் எப்படி ஆக்ட் பண்ணும் அப்படின்னா பாப கிரகங்களின் மூலியமா ஆக்ட் பண்ணும். ஸோ ஈவன் உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல புதன் இருந்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா கூட அந்த இடத்துல சனி செவ்வாய் ராகு மாதிரியான தீய கிரகங்கள் அமரும் போது அல்லது சனி செவ்வாய் ராகு மாதிரியான பாப கிரகங்கள் பார்க்கும்போது அந்த யோகம் அடிபட்டு போயிருது. ஒரு சாதாரண சம்பளத்துக்கு சாதாரண ஒரு வாழ்க்கையை லீட் பண்ண வேண்டியதாயிருது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னுமே நான் ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு நான் விளக்குறேன். இப்போ ஸ்கிரீன்ல ஒரு கட்டம் தெரியுது பாருங்க. இந்த ஜாதகர் வந்து கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு. இவருக்கு லக்னத்திலேயே சந்திரன் இருக்கு. எட்டாம் இடத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. அப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடத்துல சந்திரன் வலுவா இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து இவர் வளர்பிறை திரையோதசியில பிறந்திருக்காரு. சூரியன் வந்து உச்சமாகி சித்திரை மாதத்துல இவர் பிறந்திருக்காரு. அதுல இருந்து ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. கன்னி ராசி கன்னி lagnam. எட்டாம் இடத்துல சூரியன் உச்சமாகிறதுக்கு தனியான நோய்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோல நம்ம பேசுறது என்னன்னா கோடீஸ்வர யோகம். இந்த ஜாதகர் கோடீஸ்வரர். அடுத்து ஐந்துல புதனும் சுக்கிரனும். புதன் யாரு? உங்களோட லக்னாதிபதி, அதாவது இந்த கன்னி ராசியோட லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டு பேருமே ஒரே ஆளு. அப்புறம் சுக்கிரன் பாக்கியாதிபதி, அவரு ஒரு இன்னொரு திரிகோணமான ஐந்தாம் இடத்துல போய் அமர்றாரு. பதினொன்னாம் இடத்தை இந்த ரெண்டு பேரும் பாக்குறாங்க பாருங்க. இந்த இடத்துல மேலும் வலு சேர்க்கிற மாதிரி பதினொன்னாம் இடத்துல உச்சம் பெற்ற குருவும் இருந்து இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கையை பாக்குறாரு. இதுதான் டாப் நாச்சான கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு கோடீஸ்வர ஜாதக அமைப்பு. ஸோ நான் இந்த வீடியோல நான் எதை பத்தியுமே இந்த ராசியோட குணங்கள், உங்களோட வாழ்க்கை முறை, அதை பத்திலாம் எதுவுமே பேசல. பியூரான இந்த ஜோதிடம் சார்ந்த ஒரு என்தூசியாசிஸ்ட், அதாவது ஆர்வலர்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கான வீடியோ இது. நீங்க இந்த வீடியோவை ஒரு rasipalan வீடியோவா நினைச்சு உள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பா நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா இது சுத்தமா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. மேபி உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த வீடியோவை முழுமையா பார்க்கும்போது இந்த ஜாதகம் எதை பத்தினது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஜாதகத்தை நீங்க இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. அதாவது lagnam சரியா இருக்கு, ராசியும் நல்லா இருக்கு, பதினொன்னாம் வீடு ரெண்டு ஒன்பது காம்பினேஷன் வந்தாச்சு, வளர்பிறை சந்திரன் பதினொன்னாம் அதிபதி. ஸோ கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு கிரகநிலை இருந்துச்சு அப்படின்னா அவர் கோடீஸ்வர ஜாதகமாக இருக்கும். இதில் சனி ராகு செவ்வாயை நம்ம சேர்க்கல. செவ்வாய் பதினொன்றில் இப்போ நீசமாக இருக்கிறாருன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த இடத்துல வந்து குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால அவருமே இந்த இடத்துல தீமை செய்யக்கூடிய அமைப்புகளை இழந்துட்டாரு அப்படின்னு நம்ம கூட வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.